விவசாயத்தை நேசிக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் ராஜ்குமாரின் அன்பு வணக்கம். இன்னைக்கு பார்க்க போகிற பழமும் ஒரு வித்தியாசமான பழம் தாங்க. ஆனால் நம்ம வீடியோஸில் நிறையா வந்து பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி லாஸ்ட்டாக ஒரு வீடியோஸ் போடுறப்ப இந்த பழத்தோட பேர் வந்து சொல்ல மறந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. உண்மையில வந்து இந்த பழம் எல்லாரும் வந்து ஒரு ஆர்வத்தை தூண்டணும். ஸோ விவசாயத்து மேலேயும் சரி, புதுமையான பழங்களை பற்றி ஒரு ஆர்வத்தை தூண்டணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் அந்த பழத்தை வந்து நான் விட்டு வச்சிருந்தேன். ஸோ இது பேர் வந்து நம்ம ஊரில் என்னன்னா பேஷன் ஃப்ரூட் அப்படின்னு சொல்லி பரவலாக சொல்லிடுவாங்க. ஓகே, இதை தமிழில் சொல்லணும் அப்படின்னா நிறைய பேருக்கு தெரியவே தெரியாதுங்க. என்ன பேரில் சொல்லுவோம்னா கொடித்தோடை அப்படின்வாங்க, தாட்பூட் பழம் அப்படின்வாங்க, பாசி பழம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் சொன்னால் உங்களுக்குலாம் தெரியுதுங்களா? கண்டிப்பாக தெரியாது. ஆனால் நம்ம ஊரில் பச பரவலாக எல்லாருக்குமே தெரிஞ்ச பூ பழம் அப்படின்னா இந்த ஃபேஷன் ஃப்ரூட் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா பிரம்ம கமலம்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்கள்? சிலர்லாம் வந்து கிருஷ்ண கமலம், பிரம்ம கமலம் அப்படின்னு சொல்லி சில பூக்களை சொல்லுவாங்க. அதில் அந்த கிருஷ்ண கமலம் அப்படின்னு சொல்கிறது வந்து இந்த பேஷன் ஃப்ரூட்டோட கொடி தான். ஏன்னா இதில் நிறைய ரகங்கள் இருக்குது. நம்ம இந்தியாவை பொறுத்தவரை வந்து ஒரு மூணு ரகம் வந்து பரவலாக எல்லாருக்குமே தெரியும். அதாவது நீங்கள் அந்த பூவை விட்டுருங்க, அந்த கம கிருஷ்ண கமலம் பூவெல்லாம் விட்டுருங்க. இதை பொறுத்தவரை அந்த அதே மாதிரி பூக்கள் பூத்து காய்கள் வந்து காய்க்கும். ஸோ அதில் மூணு ரகம் அப்படின்றது என்னன்னா எல்லோ கலரில் வந்து காய்க்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பர்பிள் அப்படின்வாங்க. பர்பிளில் ஜாம்போ சைஸ், இது நல்ல பெரிய சைஸாக வரும். அதே பர்பிளில் வந்து ஸ்மால் சைஸு. இந்த மூணில் வந்து நான் நிறையா வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். அந்த சின்னதாக இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு. அந்த மஞ்சள் கலர் வந்து புளிப்பு சுவை ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த பர்பிள் கலர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்கும். ஸோ இது வந்து நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு ஜீனி போடாமையே சாப்பிட்லான்னு வைங்க. பரவாயில்ல, இதை வந்து ஃப்ரெஷ்ஷாக அப்படியே நம்ம என்ன பண்ணலாம்னா எடுத்து சாப்பிட்லாம். தமிழில் வந்து இத்தனை பேர் பார்த்துட்டோம். ஸோ இதை தாவரவியலை பார்த்துட்டு இந்த பழத்தை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கலாம். தாவரவியல் ரீதியாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இது வந்து இந்த குடும்பமே வந்து என்ன சொல்லுவாங்கன்னா இந்த பேசிப்ளோரா அப்படின்வாங்க. அதனால் பேஷன் ஃப்ரூட்டு இல்லைனா வந்து பாசிப்ளோரா எடுலிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் தாவரவியல் பேர். நான் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேசிப்ளோரா தான் இதோட ஃபேமிலி. இந்த ஃபேமிலியில் மட்டும் நிறையா இருக்குங்க. கிட்டத்தட்ட வந்து வகைப்படுத்திட்டே போகலாம். நம்ம ஊரில் வந்து இன்னொரு ரகமும் பார்க்கலாம். என்னென்னா பனானா டைப்புன்னுவாங்க. அதாவது லென்த்தாக இருக்கும், ஃபேஷன் ஃப்ரூட்லேயே லென்த்தாக இருக்கும். அது ரொம்ப அரிதாக இருக்கிறது. இந்த மூணு டைப் வந்து நம்ம நிறையா பார்க்க முடியும். ஸோ நான் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பர்பிள் விதைகளும் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். இதோட தாயகம் அப்படின்னு பார்க்குறோம் இந்த பாருகுவா, அர்ஜென்டினா, அப்புறம் பிரேசில், இங்கேருந்து தான் உலகம் எங்கும் பரவுச்சு. உலகத்துலேயே முக்கால்வாசி இந்த பழங்களை எதுக்காக பயிர் பண்ணுவாங்கன்னா நல்ல ஊட்டச்சத்துங்க. அதேமாதிரி சில பழங்களுக்கு வந்து ஒரு சுவை ஊட்டுறதுக்காகவும் ஒரு மனம் ஊட்டுறதுக்காகவும். ஏன்னா இதோட ஜூஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதோட வாசனையே ஒரு தனித்துவமாக இருக்கும். அதே மாதிரி இந்த ஜூஸ் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. ஸோ இதோட ஜூஸ் எப்படி செய்யணும் அப்படின்றத நான் தனி வீடியோஸாக வந்து போடுறேன். இந்த கொடி வந்து ஒரு ஒரு வருஷம் நீங்கள் நட்டுட்டீங்க அப்படின்னா ஏழு வருஷம் வரைக்கும் உங்களுக்கு பலன் தரும்னா பாருங்களேன். திராட்சை குடும்பம் மாதிரி வந்து திராட்சைலாம் பதினஞ்சு வருஷம். இது ஒரு நல்ல நல்லா படர விட்டுட்டோம் அப்படின்னா உங்களுக்கு நல்லா பலன் தரும். எப்பயும் போல் வந்து இலை உதிர் காலத்தில் வந்து நல்லா இலையெல்லாம் கொட்டி போயிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மழை காலத்தில் அப்படியே தழுத்து இதுதாங்க சீசனு. எப்பயுமே ஜூனுக்கு அப்புறம் இதெல்லாம் இனிமேல் சீசன் தான். நமக்கு வந்து நிறையா பழங்கள் கிடைக்கும். ஸோ இந்த நான் பழங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பேங்க் வாசலில் எடுத்தேன். ஏன்னா ரெண்டு மூணு வருஷமாக இந்த பேங்க் வாசலில் இந்த பழம் மட்டும் ரொம்ப இதாக இருக்கும். அதே மாதிரி சைஸும் நல்லா பெருசாக இருக்கும். இது ரெண்டு மூணு இடத்துல எடுத்தது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் வாசலில் எடுத்தேன். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹார்வெஸ்ட் ஃப்ரெஷ் ஃபார்ம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே எடுத்தேன். ஸோ அங்கெல்லாம் வந்து பழங்கள் இல்லை. எனக்கு அந்த பேங்க்கோட வாசலில் தான் வந்து கிடச்சிச்சு. ஒரு அஞ்சு பழம் மட்டும் கிடச்சி. நான் இதை விதைகள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். இதை பொறுத்தவரை என்ன பண்ணுவாங்கன்னா, அப்படியே நறுக்கி நம்ம வந்து உள்ள கலர் என்னதான் வெளியில் கலர் வந்து மாறினாலும் உள்ளே வந்து எல்லோ கலரில் விதைகள் வந்து நிறையா இருக்குங்க. அதுக்கு மேலே வந்து நல்லா சதை படிஞ்சிருக்கும். அந்த விதைகளை நான் அப்படியே நசுக்கி அந்த ஜூஸை மட்டும் எடுத்துட்டு, ஏன்னா நான் கேரளாவில் பொறுத்தவரை என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே உடச்சி அப்படியே வெ விதையோட மென்று சாப்பிட்ருவாங்க. பட் இருந்தாலும் நிறைய பேருக்கு வந்து ஜீரண சக்தி அந்த பிரச்சனை இருக்கிறனால அந்த கூழை மட்டும் வடிகட்டினீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு பழத்தை இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஒரு குடும்பத்தில் ஒரு நாலஞ்சு பேர் ச குடிச்சிடலாம். அதே நேரத்தில் ஃப்ரெஷ்ஷாக அப்படியே குடிக்க முடியாதுங்க. அது ரொம்ப வந்து என்னென்னா ஹாட்டாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் சுகரோ இல்லை தேனோ ஆட் பண்ணி நீ தண்ணி விட்டு அதுக்கப்புறம் டைலூட் பண்ணி குடிச்சிங்க அப்படின்னா வேறு லெவலில் இருக்குங்க. சில ரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வருஷம் ஃபுல்லாகவே எல்லோ ரகங்கள்லாம் பார்த்திங்கன்னா வருஷம் ஃபுல்லாகவே கொடுக்கும். பட் இருந்தாலும் என்னென்னா உங்களுக்கு அந்த வெயில், கரெக்டான வெயில் இருக்கணும், கரெக்டான நீர் ஆதாரம் இருக்கணும். இது கொடி வகை அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு ஒரு இருபது முப்பது அடியெல்லாம் அசால்ட்டாக படருங்க. நல்லா வந்து மரமெல்லாம் இதை இந்த செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா சில மரங்களை அப்படியே நசுக்கி கொல்லலாம் செய்யும், அந்த அளவுக்கு வந்து படர்ந்து போகும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வளர்க்கணும். இப்போ நிறையா வர்த்தக ரீதியாகவும் பயிர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா கிலோ வந்து பார்த்திங்கன்னா கேரளாவில் ஐம்பது ரூபாய்க்கு எடுக்கிறாங்க. நிறைய இடத்துல ஜூஸ் செய்கிறதுக்காக இதோட சத்து வந்து நிறையா இருக்குங்க. அந்த இதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா வர்த்தக ரீதியாகவும் பயிர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு தடவை பண்ணிட்டோம் அப்படின்னா சில ரகங்கள்லாம் நல்லா தண்ணீர் விட்டோம் அப்படின்னா உரமெல்லாம் கொடுத்தோம் அப்படின்னா வருஷம் ஃபுல்லாகவே எடுக்கலாம் அப்படின்றதுனால பயிர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நம்ம வீட்டு தேவைகளுக்கு வந்து நீங்கள் ஒரு செடி வச்சா போதுங்க. நீங்கள் பார்க்கலாம் எப்படி காய்ச்சிருக்குன்னு. ஒரே செடியில் காய்ச்சது தாங்க, அவ்வளோ வந்து காய்க்கும். ஸோ இதோட இது உள்ள வந்து நம்ம ஜூஸ் எப்படி பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து நான் சொல்கிறேன். அதேமாதிரி விதைகள் வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் வீக் வந்து நான் என்ன ப்ராசஸ், ஏன்னா இந்த விதைகள் நிறையா நான் சேகரிச்சுட்டு இருக்கேன். உங்களுக்கு அடுத்த வாரம் வந்து எல்லாருக்குமே அனுப்புகிற அளவுக்கு ஏற்பாடு பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு வித்தியாசமான பழத்தை கற்றுருந்தோம் அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ண மறந்துடாதீங்க. நாளைக்கு ஒரு வித்தியாசமான வீடியோஸோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.